வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த காணொளியில் உள்ள விடயங்களை நாங்கள் பார்ப்பதற்கு முன்பதாக நான் இறுதியாக ஒரு காணொளி வெளியிட்டிருந்தேன். அந்த காணொளியிலே ஒரு தவறு விட்டிருந்தேன். அந்த தவறை நேயர்களிடத்திலிருந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டு மீண்டும் நாங்கள் இந்த காணொளிக்குள்ளே என்னுடைய வாடிக்கையாளர்களை அழைக்கின்றேன். அது எதற்காக அந்த மன்னிப்பு நேயர்களிடத்திலே கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லி சொன்னால், நான் கடந்த காணொளியிலே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தொடர்பாக பாராளுமன்றத்தில் பேசப்பட்ட விடயம் கான்சாட்டில் இருந்து நீக்கப்பட்டதாக சொல்லியிருந்தேன். அது கான்சாட்டில் இருந்து நீக்கப்பட்டது, ஆனால் அந்த உரை முழுமையாக நீக்கப்படுவதல்ல. அதனால் அந்த உரை நீக்கப்பட்டது என்று தவறுதலாக சொல்லிவிட்டேன். நாங்கள் அதற்கு பின்னர் தான் அதற்கு எங்களுக்கு போதுமான விளக்கங்கள் வேறு வழிகளிலே நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது. எனவே அந்த கேன்சாட்டில் நீக்கப்படுவது என்பது அந்த குறித்த பெயர்கள் மாத்திரம்தான் நீக்கப்படும். இதை நாங்கள் காணொளி பதிவிட்டதன் பின்னர் தான் இது தொடர்பான செய்திகள் நாங்கள் மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் மூலமாக நாங்கள் அறிந்திருந்தோம். எனவே அந்த தவறுக்காக நான் நேரிடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொண்டு தவறுகளை திருத்திக் கொண்டு காணொலிக்குள்ளே போவோம். இந்த காணொலியிலே நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய எடுத்துக்கொண்ட விடயம் ஆளுநர் வேதநாயகம், ஹரிணி அமரசூரிய, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, இந்த விடயங்கள் தொடர்பாகத்தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு சிறு காணொலியை பார்க்க இருக்கின்றோம். இந்த காணொலியிலே இடம்பெறுகின்ற விடயங்களை தொடக்கத்திலிருந்தே முடிவு வரை செவிமடுங்கள். அப்பொழுதுதான் இதிலே வருகின்ற சரிபுழைகள் தெரியும். சில நேரங்களில் தலைப்புக்கும் இந்த செய்திகளுக்கும் உடன்பட்டிருக்கின்றதா ஒத்திருக்கின்றதா என்று முன்னுக்கே சில வேளைகளில் சில பேர் தலையங்கத்தை பார்த்துட்டு இந்த காணொலியினுடைய உள்ளடங்கம் பிழை அப்படி என்று போயிரினம். ஆனால் சில இதுக்கான விளக்கங்கள் இந்த முடிவு வரை கேட்கும்போது தான் இந்த காணொலியினுடைய செய்தி தொடர்பான விளக்கங்கள் உங்களுக்கு முழுமையாக புரியும். இடையில நீங்கள் போனீங்கள் என்றால் முன்னுக்கு பார்த்துட்டு போனால் விளங்காது. சில நேரம் இறுதி பகுதியில் நாங்கள் ஒரு சிறிய விளக்கங்களை கொடுப்போம். எனவே காணொலிக்குள்ளே புதியவர்கள் நீங்கள் ஒரு வாடிக்கையாளர்களாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு வாருங்கள். காணொலிக்குள்ளே போவோம்.
இந்த டாக்டர் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எடுத்துக்கொண்ட விடயம் ஏழைகளுக்கான அரசியல், அநீதிக்கு எதிரான குரல். இந்த விடயங்களில் லஞ்சம், ஊழல், அதிகாரிகள் கடமை செய்வதில்லை, மக்களுக்கு உண்மையான பணிகள் அதிகாரிகள் வேலை செய்வதில்லை, இடையூறுகள், மக்களுடைய விடயங்கள் பூர்த்தி செய்யப்படுவதில்லை என்று அவர் எடுத்த விடயத்தை இன்று ஆளுநர் வேதநாயகம் அவர்கள், வடமாகாண ஆளுநர் அவர்கள் ஆணித்தரமாக இப்பொழுது சொல்லிக்கொண்டு வார கிளிநொச்சியில் சொல்லியிருக்கிறார், யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார், மன்னாரில் நடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே கலந்து கொண்ட போது சொல்லியிருக்கிறார். இப்படியாக அவர் இந்த விடயங்களை சொல்லிக்கொண்டு வாரார். அவர் அரசாங்க அதிபராக இருந்து ஆளுநராக வந்தவர். எல்லா மாவட்டங்களிலேயும் முதல்ல அவர் அரசாங்க அதிபராக இருந்து வந்தவர். அப்போ அவர் சொல்லியிருக்கிறார், அதிகாரிகள் வந்து மக்களுடைய தேவைகளை தங்களை உணர்ந்து தங்களுடைய கடமையின் நிமித்தம் அந்த மக்களுக்கு வேலை செய்வதில்லை. தங்களை வருத்தி தங்களுடைய காலங்கள் நேரங்கள் தங்களை அந்த கடமை நேரங்களை மட்டும் அதை செய்து கொண்டு போயினம். அந்த ஒரு மக்கள் மேலே ஒரு மக்களை அலைக்கழிக்க கூடாது. நாளைக்கு வாங்கோ, இன்றைக்கு எங்களுக்கு டைம் முடிஞ்சு போச்சு, நான் வீட்டை போகிற நேரமாக போயிட்டு டைம் போயிட்டு வாங்க. ஆனால் உண்மையான பணியாளன், உண்மையான ஊழி, மக்களுக்கு சேவை செய்கிறவன் ஒரு அரை மணித்தியாலம் அந்த ஒரு ஏழை ஒரு கஷ்டப்பட்ட மக்கள் வந்துட்டு அந்த பணியை காரியத்தை செய்துட்டு போயிடும். அந்த விடயத்தில் ஆளுநர் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். நான் இரவு 8 மணியானதும் மக்களுடைய கடமைகளை மன்னாரிலே நான் நிறைவேற்றி விட்டு சென்றேன் என்று சொன்னார். உண்மையாகவே எங்களுக்கு ஒரு வடமாகாணத்துக்கு ஒரு நல்ல அருமையான ஒரு மனிதர், நல்ல ஒரு ஆளுநர் கிடைச்சிருக்கின்றார். இதை அனுர அரசாங்கம் தேடி கண்டுபிடிச்சு அவரை கொண்டு வந்து நியமிச்சிருக்கும். மக்களுக்கு ஏற்ற ஒரு பணியாளர், மக்களுக்கு ஏற்ற ஒரு சேவகர் என்று சொல்லி அருமையான மக்களே அவரை நாங்கள் சரியான முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இவற்றுக்கெல்லாம் காரணவர் ஒருவர் இருக்கிறார். அதை இறுதியிலே சொல்லுகின்றேன், அவர் யார் என்று நாங்கள் எல்லோரும் எதிர்பார்க்கின்றவர். அந்த வகையிலே எங்களுடைய ஆளுநர் மதிப்புக்குரிய வேதநாயகம் அவர்கள் எங்களுக்கு நீடித்து இன்னும் அவர் நிறைய விடயங்களை செய்ய வேண்டும். அதே போன்றுதான் ஹரிணி அமரசூரிய அவர்கள், அதாவது நாட்டினுடைய பிரதமர் அவர்களும் இந்த அரசாங்க அதிகாரிகள் தங்களை அர்ப்பணித்து அந்த மக்களுக்கான கடமைகளை செய்வதில் அவர்கள் தங்களை அர்ப்பணிப்போட ஒரு தியாகத்தோட அந்த வேலைகளை நாங்கள் ஒரு அரசாங்க உத்தியோகத்தர்கள் என்ற அந்த மட்டத்திலே தங்களுடைய வேலைகளை செய்து கொண்டு போயினுமே தவிர மக்களுக்கான ஒரு அர்ப்பணிப்போட மக்களுடைய ஒரு கரிசனை கொண்டு தங்களுடைய வேலைகள் வந்து குறைவாக இருக்குது என்பதை ஆளுநர் வேதநாயகம் அவர்கள் அவதானித்ததை போன்றே தானும் இப்படியாக அந்த மக்கள் அரசாங்க ஊழியர்களை அதிகாரிகளை தான் அவதானிக்கிறேன் என்ற விடயத்தை அவரும் சொல்லியிருக்கிறார். அதே போலதான் எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களும் நேற்றைய தினத்திலே சகல மாவட்ட அரசாங்க அதிபர்கள், உதவி அரசாங்க அதிபர்கள், படை சார்ந்த துறை சார்ந்த நாட்டினுடைய அரசாங்க அதிகாரிகளாக இருக்கிற எல்லோரையும் கூப்பிட்டு ஒரு கலந்துரையாடலை வைத்திருக்கின்றார். அவரும் என்ன விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், இந்த ஊழலை ஒழிக்க வேண்டும், இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும், நாட்டை மேம்படுத்த வேண்டும், ஒரு சுத்திகரிக்கப்பட்ட இலங்கையாக இந்த நாடு இருக்க வேண்டும். அவருடைய நோக்கம் திட்டம் சுத்திகரிப்பான இலங்கை தேசமாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி, ஆனால் அதற்கு தான் மட்டும் இந்த கடமையை வேலையை பணியை செய்வதாக இருந்தால் அரசாங்க அதிகாரிகள் அத்தனை பேரும் மாற வேண்டும், அதற்கேற்ற அர்ப்பணிப்போடு தியாகங்களோட வேலை செய்ய வேண்டும், ஒரு உத்வேகமான அதிகாரிகளாக கடமை உணர்வு கொண்டவர்களாக வேலை செய்ய வேணும் என்பதை அவரும் வலியுறுத்தி அரசாங்க அதிகாரிகளை கண்டு அவரும் ஒரு வகுப்பெடுத்து அனுப்பியிருக்கிறார் என்று நான் எண்ணுகின்றேன். அன்பார்ந்தவர்களே, அதே போலதான் கிழக்கு மாகாணத்தினுடைய ஆளுநரும் எங்களோட வடமாகாண ஆளுநரை போல அவரும் ஒரு அருமையான, எந்த நேரமும் யார் போனாலும் அவரை சந்திக்கலாம். அவர்கிட்ட பெரிய வந்து அப்பாயின்மெண்ட் எடுத்து நான் உங்களை வர போகிறேன், சந்திக்க போகிறேன், இதண்ட போகிறேன்னு சொல்லி ஒரு செக்யூரிட்டி கார்டோ ஒரு பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்களோ ஒன்றும் இல்லை. சாதாரண மனிதர்கள் போய் அந்த ஆளுநரை சந்திக்கலாம், ஆளுநர் செயலாளர்களை சந்திக்கலாம், போய் சந்தித்து தங்களோட குறைபாடுகளை தங்களோட விண்ணப்பங்களை மனுக்களை கொடுத்து போய் கதைக்கலாம். அங்கே ஆளுநரும் செயலாளரும் அருமையான மனிதர்கள். நான் அவர்களை பார்த்திருக்கிறேன். யூடியூப்பில் வேலை செய்யக்கூடிய இயங்கக்கூடிய வாய்ஸ் ஆஃப் அனுசன் கூட போய் சந்தித்து பல்வேறு விடயங்களை அவர் கூடாக அங்கே இருக்கக்கூடிய அரசாங்க அதிபர்கள் ஊடாக பல்வேறு திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கு காரணமாக இருக்கின்ற அவர் அந்த ஆளுநர், ஆளுநருடைய செயலாளர், அங்கே இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள் நல்ல மனப்பான்மையுடைய சேவை மனப்பான்மை உடையவர்கள் எங்கே இருந்தாலும் அவர்களை நாங்கள் பாராட்ட வேண்டும். எல்லாரையும் குறை சொல்கிறவர்களாக நாங்கள் இராதபடி நல்ல விடயங்களை செய்கிறவர்களை நாங்கள் பாராட்ட வேண்டும். அப்படியானவர்கள் இன்றைக்கு எங்களுக்கு நாட்டில் அவர்கள் மூலமாக நல்ல பணிகள் செய்ய வேண்டும். இவற்றுக்கு எல்லாவற்றுக்கும் காரணம் மாற்றம், மாற்றம், ஊழலுக்கு எதிரான அரசாங்கம், அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் இருக்கும்போது, நல்ல சேவை உள்ள எண்ணம் கொண்டவர்கள் இருக்கும்போது நாட்டில் நல்ல சேவைகள், நல்ல பணிகள் நடக்கும், நிகழும். இந்த விடயத்தில் தான் நாங்கள் இப்பொழுது மூன்று நான்கு பேரை குறித்து நான் சொல்லியிருந்தேன். இன்னும் ஒரு விடயத்தை சொல்லி எங்களுடைய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய விடயத்துக்கு வருகின்றேன். நேற்றைய தினம் பிற்பகல் அளவிலே எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய தாயார் சுகயீனமுற்றிருந்தபடியினால் அனுராதபுர மருத்துவமனையிலே அவர் போய் எந்த அனுமதிகளுமோ முன்னறிவித்தலோ இல்லாமல் தன்னுடைய தாயாரை திடீரென்று வைத்தியசாலைக்குள் சென்று தாயாரை சென்று பார்வையிட்டு வந்தார். இது தொடர்பாக எங்களுடைய வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் சில கருத்துக்களை தன்னுடைய இதிலே பதிவிட்டிருக்கின்றார். தன்னுடைய ஃபேஸ்புக் தளத்திலே பதிவிட்டிருக்கின்றார். எனவேதான் அன்பார்ந்தவர்களே, ஒரு மருத்துவமனைக்குள்ளே திடீரென்று சென்று தன்னுடைய தாயாரை எளிமையான ஒரு அமைதியான முறையில் சென்று பார்வையிட்டிருக்கிறார். பேரோ பெருமையோ புகழோ பாதுகாப்போ இல்லை, மக்களுக்காக எந்த நேரம் தன்னுடைய தாயாரை பார்க்க சென்றால் இதே போல அவர் ஒவ்வொரு நடவடிக்கைகளிலும் தன்னை அர்ப்பணித்து அவருடைய ஜனாதிபதி பதவியேற்றதிலிருந்து அவர் ஒரு ஏழ்மையான எளிமையான எப்படி தன்னுடைய கல்வியோ தன்னுடைய உயர்வோ தன்னுடைய புகழ்வோ இவை எல்லாவற்றையும் கடந்து எல்லோரும் அவரை பற்றி பிழையாக சொல்லுகின்றார்கள். அவர் முன்னான பழைய நடைமுறையிலே அவருடைய விடயங்களை சொல்லுகின்றார்கள். எல்லா காலத்திலும் எல்லா மனிதர்களும் அப்படி இருப்பார்கள் என்றல்ல. காலம், நேரம், வயதுகள் வரும்போது அந்தந்த விடயங்களிலே ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் ஒவ்வொரு சுயாதீனமான எண்ணங்கள், சிந்தனைகள், நோக்கங்கள் மாறி வரும் அன்பார்ந்தவர்களே. எனவே அவரை எல்லாரும் இனவாதி இனவாதி என்றே சொல்லுகின்றார்கள். நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களுடைய விடயங்களை குறித்தும் அவர் கரிசனை உடையவர், நன்மை செய்யக்கூடியவர். நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும், இன்னும் பயங்கரவாத தடை சட்டம் நீக்க வேண்டும், பல்வேறுபட்ட விடயங்களை அவர் செய்ய வேண்டும். அவருடைய விடயங்களும் இந்த எங்களுடைய அர்ஜுனா ராமநாதன் அவர்களுடைய விடயமும் ஒன்றோடு ஒன்று ஒத்துப்போகக்கூடிய விடயம். ஏனென்று சொல்லி சொன்னால், ஏழைகளுக்கான காரியத்தை முன்வைத்துத்தான் எங்களுடைய வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் தேர்தலில் வெற்றி ஈட்டியார். அவருடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் அதே கொள்கைகளை, சிந்தனைகள் அடிமட்டத்தில் இருந்து தன்னுடைய சிந்தனைகள் அவ்வாறு ஏழைகளுக்கான பணி, ஏழைகளுக்காக பணிகள் காரியங்கள் செய்ய வேண்டும் என்பதிலே அவருக்கும் எதிராக பலர் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்து அவரை கொண்டே தள்ள வேணும், அவரை கொண்டே குழியில போடணும், அவரை கொண்டே ஜெயிலில் போடணும் என்று சொல்லி எடுக்கிற முயற்சிகள் என்பதை நாங்கள் ஒருவர் மீது ஒருவர் படு குற்றங்களையும் நியாயமற்ற முறையிலேயும் நாங்கள் தீர்ப்பிட முடியாது. நாங்கள் ஒருவரை குற்றம் தீர்ப்பதற்கு முதல் நான் குற்றவாளியா நிரபராதியா என்பதை பார்த்து தான் நாங்கள் ஒருவரை குற்றம் தீர்க்க வேண்டும். எனவே நல்ல பணிகளை, மக்களுக்கு நல்ல சேவை செய்கிறவர்களை நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், ஒத்துழைக்க வேண்டும். ஒரு விடயத்தை நான் ஒரு காரியத்தை இந்த இடத்திலே சொல்லுகின்றேன். ஏழைகளுக்காக கொடுக்கிறவன், உதவி செய்கிறவன், பணி செய்கிறவன், அது நாங்கள் ஏழைகளுக்காக உணவு கொடுத்தான, கஷ்டப்பட்ட ஏழைகளுக்கான பணத்தை கொடுத்தால் என்ன, ஏழைகளுக்காக நாங்கள் எந்த காரியத்தை எந்த உதவியை நாங்கள் செய்தாலும் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, பைபிளிலே இருந்து சொல்லுகிறது, ஏழைகளுக்காக கொடுக்கிறவன் கடவுளுக்காக கடன் கொடுக்கிறான் என்று பரிசுத்த வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கின்றது. அதாவது கடவுளுக்கு அவன் கடன் கொடுக்கிறான், மாறாக ஒரு நாள் கடவுள் அவனுக்கு கொடுப்பான். நாங்கள் செய்கிற பணிகளுக்கு, செய்கிற உதவிகளுக்கு கூலியை எதிர்பார்த்து செய்வதல்ல, நாங்கள் செய்கிற உதவி நன்மைகளை, பெருமைகளை, புகழை எதிர்பார்த்து செய்வதல்ல, மாறாக நாங்கள் செய்கிறதுக்குரிய நன்மையான விடயங்களை இறைவன் எங்களுக்கு கொடுப்பார் என்பதுதான் அதனுடைய பொருள். ஏழைகளுக்கு கொடுக்கிறவன் இறைவனுக்கு கடன் கொடுக்கிறான் என்று. அப்படிப்பட்ட பணிகளை, ஊழியங்களை செய்கிறவர்களை கொண்டே சிறையில் அடைப்பதற்கும் ஆயிரக்கணக்கான வழக்குகளை அவர்கள் மீது போடுவதற்கும் எத்தனை பேர் எத்தனிக்கின்றார்கள், முயற்சிக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் உண்மையான வழியிலே நீதியான பயணத்திலே செய்வதற்கு, செயல்படுவதற்கு இப்பொழுது பலருக்கு கஷ்டமாக இருக்கின்றது, கடினமாக இருக்கின்றது. ஏனென்றால் கிளீன் ஸ்ரீலங்கா, இலங்கை முழுவதும் சுத்திகரிக்கப்பட்ட அரசியல் நடவடிக்கையிலே மக்களுக்கான அரச காரியங்களை செய்வதிலே இந்த அரசாங்கம் மும்முரமாக நின்று மும்முர முயற்சிகளில் இருந்து செயல்பட வெளிக்கிட்டிருப்பதுதான் பலருக்கு பெரிய இடி மின்னலாக இம்முறை இந்த அரசு ஆட்சி தொடர்ந்து செல்ல இருக்கின்றது. எனவே நன்மை செய்கிறவர்களை, ஏழைகளுடைய விடயங்களிலே பணி செய்கிறவர்களுக்கு எதிராக யாரும் நிற்பதை இறைவன் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். எனின் அன்புக்குரியவர்களே, எனவேதான் எதிர்கொள்ள இருக்கின்ற இந்த நன்னாளை நாங்கள் எதிர்கொள்ள இருக்கின்றோம். நத்தார் பண்டிகையை நாங்கள் எதிர்கொள்ள இருக்கின்றோம். அந்த நாளுக்காகவும் அனுர அரசாங்கம் 40,000க்கு மேற்பட்ட காவல்துறையினரை பாதுகாப்பு நடவடிக்கைகளிலே இப்பொழுது ஈடுபடுத்தி இருக்கின்றார்கள். இந்த நடவடிக்கையில் எதுவும் தவறுகள் நிகழ்ந்துடக்கூடாது, அச்சுறுத்தல்கள் வந்துடக்கூடாது, மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி பல்வேறுபட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் இந்த அரசாங்கம் தீவிரமாக எடுத்து இருக்கின்றது. கிளிநொச்சியிலே கூட காவல்துறையினரோடு கூட காவல் நாய்களையும் அனுப்பி பாதுகாப்பு நடவடிக்கைகளை கொஞ்சம் தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை கூறி, அன்புக்குரியவர்களே, மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.